வணக்கம். நாம இன்னைக்கு பேச போறது சிறுகதையை பத்தி தான். அதுவும் இணையத்துல வெளியான ஒரு சிறுகதையை பத்தி தான். இந்த இணையதளம் பேரு neeli.com அப்படின்றது. ஒரு பெண்களை முன்னுரிமைப்படுத்தி எழுதக்கூடிய மிக சிறப்பான ஒரு இணையதளமா தான் நான் அதை பாக்குறேன். ஏன்னா இதுல வரக்கூடிய படைப்புகள் பெரும்பாலும் பெண் எழுத்தாளர்களது. பெரும்பாலும் பெண் எழுத்தாளருடைய படைப்புகளை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை, விமர்சனம் சொல்லி நல்ல நல்ல நிறைய விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது இல்லைங்க, கட்டாயமாக வாசிக்கப்பட வேண்டிய ஒரு இணையதளம் தான் neeli.com அப்படின்றது. இந்த சிறுகதை அப்படின்றது ஒரு வீராங்கனையின் தனிமை அப்படின்ற ஒரு ஜப்பான் நாட்டு சிறுகதை. யுகீகோ மோடோயா அப்படின்ற ஒரு பெண் எழுத்தாளர் எழுதுனவங்க. இந்த சிறுகதையை நமக்கு யார் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்கன்னா நரேன் அப்படின்ற மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. ரொம்ப அற்புதமான மொழிபெயர்ப்பு தான் அவருடையது. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சிறுகதை வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான சிறுகதை. இது வந்து ஒரு கதை வடிவில சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா ரொம்ப டஃப்பான காரியம் தான். ஏன்னா அத்தனை யதார்த்தமாக நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் நடக்கிற சிக்கல்களை பத்தி பேசுது. ரொம்ப சைக்காலஜிக்கலான ஒரு சிறுகதையும் கூட தான். இதை நான் அப்படிதான் உணர்றேன். இந்த சிறுகதையை பத்தி நான் பேசுறது அப்படின்றது இந்த என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பேசுறது மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, இந்த இணையதளத்தை நான் முதல் தடவை படிக்கிறேன் அப்படின்றதுனால இந்த சிறுகதையை பத்தி நான் முழுசாவே பேசுறேன். கட்டாயமா நீங்க வாசிச்சு பாருங்க. வாசிச்சு அந்த சிறுகதை எப்படி இருக்கு அப்படின்ற கமெண்ட்டை இந்த இணையதளத்துல கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க என்னுடைய வீடியோலையும் பண்ணலாம். இதுக்கான லிங்கை நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுறேன். இந்த சைக்காலஜிக்கலான கதைக்கு வந்து டிரான்ஸ்லேட்டும் பண்றதுன்றது ரொம்ப டஃப்பான விஷயம். ஏன்னா அந்த கலாச்சாரம் வேறையா இருக்கும், அந்த மக்கள் வேறையா இருப்பாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் வேறையா இருக்கும். அதை நம்மளுடைய தமிழ் சூழலுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி ஃபெமிலியாரிட்டி கொண்டு வர்றதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சிங். அதை ரொம்ப அழகாவே நரேன் அவர்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ஜப்பான், கொரியா, இந்தியாவுடைய கலாச்சாரங்கள் ஏறக்குறைய அந்த பெண்களுடைய மனநிலையெல்லாம் நம்முடைய மனநிலையை மாதிரி தான் இருக்கும். இந்த எழுத்தாளர் இப்ப சமகால எழுத்தாளர் நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. ரொம்ப கவனிக்கத்தக்க எழுத்தாளர் வந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த சிறுகதை வந்து எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த சிறுகதைக்கு போறதுக்கு முன்னாடி நாம வந்து ஒரு சில விஷயம் வந்து பேசிடுவோம். பொதுவாகவே வந்து கல்யாணம் ஆக போகுது அந்த ஒரு பொண்ணுக்கு அப்படின்னும் பொழுது, அந்த பொண்ணு வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சு வச்சிருப்பா. அதாவது அவளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸை சொல்றேன். சோ நம்ம வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்மளுடைய கேரக்டருக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் யோசிச்சிருப்பா. நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புவா. கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆன பின்னாடி கொஞ்ச நாளைக்கு தான் அந்த வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஹஸ்பண்ட் ஆஸ் யூஸ்வலா அவருடைய வேலையை பார்த்துட்டே இருப்பாரு. ஒய்ஃபோட ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரம் இருக்காது. இந்த பக்கம் பார்க்கும்போது இவர் ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இவ லோன்லியா ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம அவருடைய தாட்டுக்கு ஏத்த மாதிரி இவ வந்து இவருடைய இண்டிவிஜுவாலிட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு அவருக்கு ஏத்த மாதிரி மாறுவா. அப்படி மாறும்பொழுது நிறைய நேரங்கள்ல அவ புறக்கணிக்கப்படுவா. இந்த பக்கம் பார்க்கும்போது இவரு ஆஹா இவளோட நல்லா பெட்டரா கிடைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி, இந்த பக்கம் பார்க்கும்பொழுது இவளும் ஆனா இதை விட பெட்டரா கிடைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் இருக்கும். இவங்க லைஃப் பார்ட்னரா வந்தா நல்லா இருக்கும், அவங்க லைஃப் பார்ட்னரா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் யோசிப்பாங்க. இப்படி தன்னுடைய சுயத்தை தன்னுடைய கணவருடைய புறக்கணிப்பு, இப்படிப்பட்ட விஷயங்களை பேஸ் பண்ணி ஒரு சிறுகதையை கொடுத்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சிறுகதையினுடைய கதையை வந்து கதை சொல் வடிவில் சொல்லணும்ன்றது ரொம்ப டஃப்பான விஷயம் தான். ஸோ இந்த சிறுகதை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்க்கும்பொழுது அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு எல்லா திங்ஸையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வரும்பொழுது ஹஸ்பண்ட் பார்த்தோம்னா ரெஸ்லிங் பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே அவளுக்கு வந்து சர்ப்ரைஸ் ஆகுது, நம்ம ஹஸ்பண்ட் ரெஸ்லிங் தான் பாப்பாரா அப்படின்ற மாதிரி. அவன் என்ன பண்றான்னா சும்மா கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறான். அப்படி கேஷுவலா பேச ஆரம்பிக்கும் பொழுது சார் ரொம்ப சூப்பரா சண்டை போடுறாங்கல்ல அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் சுருக்கன் ஆகுது. அப்ப பாரு ஸ்கிரீன்ல பார்த்தோன்னா அவர் வந்து அந்த உடம்பு வந்து கட்டுக்கோப்பா இருக்குல்ல, நீ அப்படிப்பட்ட ஆளோட தானே இருக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு கொஞ்சம் பதட்டம் ஆகுது. ஆஸ் யூஸ்வலா அந்த பேச்சு இருந்தாலும் கூட நார்மலா நம்முடைய பெண்களுடைய மனநிலை தானே அவங்களுக்கும் கூட. சோ பதட்டமாயிட்டு அப்படிலாம் இல்ல, எனக்கு நீங்க தான் பிடிக்கும், உங்களை தான் பிடிக்கும், நீங்க தான் அறிவுஜீவி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிப்பா. இருந்தாலும் அவர் வந்து நம்ப மாட்டாரு. அவருடைய ஸ்கின் பார்த்தா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது வந்து அவர் கம்பேர் பண்ணுவாரு, அந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஆளையும் தனியும் கம்பேர் பண்ணிக்குவாரு. அப்பதான் எனக்கு வந்து டக்குனு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் அவுட் ஆகும், நாம ஏன் ரெஸ்லிங் கத்துக்கூடாது, நாம ஏன் ரெஸ்லிங் மேட்சுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆல்மோஸ்ட் அவ வந்து 30 ஏஜ்ல இருப்பா, கல்யாணம் ஆகிட்டு 7 வருஷம் ஆயிருக்கும். ஸோ ஆஸ் யூஸ்வலாக எல்லா பெண்களுக்கும் தோன்றக்கூடிய ஒரு மைண்ட் தாட் தான், கல்யாணம் ஆன பின்னாடி நம்ம இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா, நம்ம அப்படி டயட்ல இருப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் எல்லாமே ஒரு 2-3 நாளைக்கு தானே, அப்புறம் ஆஸ் யூஸ்வல் லைஃப் தொடங்கி தானே. சோ அப்படிதான் இவன் வந்து யோசிக்கிறான். அவன் வந்து கத்துக்கிட்டான் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவன் மனசுக்குள்ள அது ஓடிட்டே இருக்குது. ஏன்னா அந்த ஒரு சீண்டல், இப்ப ஹஸ்பண்ட் வந்து சீண்டிட்டாரு அந்த வார்த்தை அப்படின்றத ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு. சோ நம்ம வந்து நாமளே மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. அப்ப பார்க்கும்பொழுது அவளும் ஒரு வேலைக்கு போறா, ஒரு பியூட்டி ப்ராடக்ட் வந்து செல் பண்ற ஒரு கடையில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்படி வேலை பார்க்கும் பொழுது இவளுக்கு வந்து பார்த்தோம்னா சேலரின்றது வந்து பட்ஜெட்ல இடிக்குது. ஜிம்லாம் போனோம்னா ஓகே நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம கேரக்டருக்கு வந்து இந்த ரெஸ்லிங் மேட்ச் செட் ஆகாது, நாம வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு பாடி பில்டரா மாறுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றான். இவளுடைய லைஃப்ல நிறைய விஷயங்கள் அப்படிதான் வந்து யோசிச்சிருப்பா. ஆனா நம்மளால இது முடியாது, நம்ம இதை செய்ய வேண்டாம், நம்ம இப்படிப்பட்ட கேரக்டர் இல்லை அப்படின்ற மாதிரி. சின்ன வயசுல ஸ்கூல் பசங்க போகும்போது எல்லாரும் ரோலர் கோஸ்ட்ல போவாங்க, இவன் மட்டும் போக மாட்டான். ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நம்ம வந்தோமா சாஃப்டான வேலை பார்த்தோமா நிம்மதியா இருப்போம் அப்படின்ற மாதிரியான கேரக்டர் இவ. ஒருவேளை ரோலர் கோஸ்ட்ல அவ போயிருந்தான்னா அவளுடைய லைஃப் என்னவா மாறி இருக்கும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. சரி, இப்ப இவன் என்ன பண்றா, ஜிம்ல போய் சேரணும்னு முடிவு பண்ணிட்டா. அவ பார்க்கும்போது பட்ஜெட் கேக்குது, ஒரு ஆஃபர் ஒன்றும் வருது. அதாவது 100 நாளைக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ, அதுக்கப்புறம் நீ வந்து பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆஃபர் வரும்பொழுது சந்தோஷம் ஆயிடுது. நேரா அந்த ஜிம்முக்கு போறான், அந்த கோச்சை போய் பாக்குறான். அவன் வந்து இவரோட ஒரு 10 வயசு ஒரு 7-8 வயசு வந்து சின்ன பையன். ஜிம்ல ஜாயின் பண்ணணும். எதுக்காகனா பாடி பில்டிங் சர்ப்ரைஸ் ஆகுது அவனுக்கு. இவளுக்கு வந்து அந்த சர்ப்ரைஸை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு, ஓகே நம்மளால முடியும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவளுடைய கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாகுது. அவ ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ண பாடி பில்டர்னுடைய அந்த ஃபேஸு அந்த உடம்புலாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இல்ல சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா இவ்வளவு மாற்றங்கள் இவளுக்குள்ள வர்றதை அவங்க ஹஸ்பண்ட் கவனிக்கவே இல்லை. கவனிக்காமையே அவர் உண்டு அவருடைய வேலை உண்டு, ஆபீஸ் முடிஞ்சு வராரா மறுபடியும் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. எப்பயுமே ரொட்டீனான வேலை செய்யக்கூடிய ஒரு ஆண்களிடம் பெண்கள் அதிகபட்சமா எதிர்பார்ப்பது ஏதாவது ஃபேஷியல் சேஞ்சஸ் எதுன்னு பார்த்து சொல்லுங்க, இல்லை என் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. பட் அதை வந்து அந்த நுட்பமான ரெகனைசேஷன் வந்து ஆண்களுக்கு எப்பயுமே வராது. கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தட்டு தடுமாறி அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக வரலாம். பட் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்றது இம்பாசிபிள் அப்படின்றதான் வந்து ரியாலிட்டி. ஸோ இந்த ரியாலிட்டி தான் வந்து இப்ப இந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்ப வந்து அவ யோசிச்சு பாக்குறா, ச்சே நம்ம இத்தனை நாள் ஒர்க் அவுட் பண்றோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம், ஆனாலும் கூட நம்மளுடைய மாற்றத்தை இவ கவனிக்கலையே அப்படின்ற மாதிரி இவளுக்கு ஒரு ஏமாற்றம் ஆகுது. ஆனா இவ வேலை செய்யற கடையில இருக்கக்கூடிய அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா கவனிச்சிடுறான். அது வந்து ஓனர் அவங்க. சோ கவனிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, என்ன ஏதோ சேஞ்சஸ் தெரியுது உனக்கு, உடனே உண்மையை சொல்லிடுறேன், ஓகே ரைட்டு நீ நல்லா பண்ணுன்னு சொல்லி எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க. கோ ஒர்க்கர்ஸ்ல இருந்து அந்த முதலாளி வரைக்கும் அப்ரிஷியேட் பண்றாங்க. நாளாக நாளாக என்னதுன்னா இவருடைய ஸ்கின் டோன்ல ஏற்படக்கூடிய மாற்றம், உடம்பு மாறுது, எஃகு மாதிரி கொஞ்சமா மாறிட்டு இருக்கா. இப்படி மாறும் பொழுதுதான் எல்லாருமே வந்து இவகிட்ட வந்து பேசுவாங்களே, இவ வந்து செல்லிங் தானே பண்ணிட்டு இருக்கா, பேசும்பொழுதுதான் இவளுடைய உடம்பு தான் ரொம்ப வெச்சக்கன் தாங்கமா பாத்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்க பார்க்க இவ ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆனா வீட்டுக்கு போகும்போது ஹஸ்பண்ட் என்னன்னு கேட்டுட்டு இருக்க மாட்டாரு. இவன் என்ன பண்ணுவான்னா ஹஸ்பண்ட் வந்து டீஸ் பண்ணணும், ஒரு கோவப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன் உள்ளுக்குள்ள இருந்தாலும் அவருக்கு தெரியாம அவர் வேலையை பண்றோம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஒர்க் அவுட் பண்ணுவா. அவர் பாட்டு ஒரு ரூம்ல ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாரு, இவ பாட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி இந்த கதை நகருது. அவ வேலை பண்ற இடத்துல வந்து பார்த்தோம்னா எல்லாம் வந்து ஒரு சிங்கிள் பேரண்டாவோ இல்ல வந்து ரொம்ப அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றவங்களோ இவளை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு இருப்பாங்க. இப்படி போயிட்டு இருக்க காலகட்டத்துல ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவளுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு நாய், ஒரு குட்டி நாய் யார்கி அப்படின்றது, அந்த யார்கி அப்படின்ற நாய் எகிரி எகிரி பெரிய நாய்கிட்ட போய் சண்டைக்கு போகுது. அப்படி போகும்போது இந்த பெரிய நாய்க்கு வந்து முதல்ல ஒண்ணுமே புரியல, ஏன்னா அது வந்து குட்டின்னு தெரியுது, கண்டுக்காம இருக்குது. இருந்தாலும் இது என்ன பண்ணுதுன்னா அந்த அந்த பெல்ட்டை பிச்சுக்கிட்டு நேரா என்ன பண்ணி பெரிய நாய்கிட்ட போய் சண்டைக்கு போகுது. அந்த பெரிய நாய்க்கு வந்து இன்டென்ஷன் வந்து இது வந்து கடிக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஆனா அது என்ன பண்ணா என்ன பண்ணணும்னு தெரியாம இது கடிச்சிருது. கடிச்சு அது வாயில கவிட்டு இருக்குது, அதை விடவே இல்லை. சுத்தில இருக்க எல்லாருமே சவுண்ட் விட்டுட்டு இருக்காங்க, அதை விட்டுட்டு அப்படின்ற மாதிரி. பட் இது வந்து எதையுமே கேர் பண்ணல. இருக்க இருக்க சத்தத்தை கேட்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகமா கடிச்சிருது. அதை ரிலீஸ் பண்ணும்போது குட்டி நாய் வந்து இறந்து போகுது. இது வந்து பெரிய இம்பாக்டா அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இவன் அங்க இருக்கா, இவ ஒரு பாடி பில்டர், உடம்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது, இவன் நினைச்சிருந்தாலாம் போய் தடுத்துருக்கலாம், ஆனா இவன் ஏன் செய்யல அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே இவன் மேல ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஆகுது. சோ இவ வந்து இவளை எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறான்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நான் பாடி பில்டர் தானே, ஸ்கின்னை மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன், பட் நான் வந்து ஒரு ரெஸ்லிங் ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி. இது வந்து இந்த பெண்களுக்கு சராசரியா இருக்கும் இல்லையா, நான் அப்படிப்பட்டவ இல்லை, நான் இப்படிப்பட்டவ இல்லை, எனக்கு இதுதான் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி இவ வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. பட் அந்த பேட் இம்ப்ரெஷன் இம்ப்ரெஷனா தான் இருக்குது. இந்த பக்கம் பார்க்கும்போது இவருடைய ட்ரைனர் வந்து ரொம்ப அழகா பக்கத்தே இருந்து கோச்சிங்கை பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்காரு. இவன் என்ன பண்றான், இந்த இன்சிடென்ட் வந்து ரொம்ப இம்பாக்ட் ஆயிட்டு நேரா வீட்டுக்கு போறான். வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றான். அவங்க ஹஸ்பண்ட் ஆஸ் யூஸ்வலா ஓ அப்படியா அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இவளுக்கா ஏமாற்றம் ஆயிடுச்சு. மறுபடியும் என்ன பண்றான், நான் என் முடியை விட்டுட்டேன் தெரியுமா அப்படின்னும் பொழுது அது சர்ப்ரைஸா பாக்குறாரு, முடிய விட்டுட்டியா அப்படின்னு மோசமா தெரியலையே, ஓகே அப்படின்ற மாதிரி இருக்காரு. இவ அப்ப கேக்குறா, யோ நான் முடிய வெட்டியே பல மாசம் ஆச்சு, நான் சும்மானா சொன்னேன், நீ இன்னும் என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து அழுக வருது.
அந்த அழுகை வரும் பொழுது இவர் என்ன பண்றாரு, சமாதானப்படுத்துற மாதிரி ஒரு ஸ்மைல் ஒண்ணு பண்றாரு. இந்த ஸ்மைலு கல்யாணத்துக்கு முன்னாடி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த ஸ்மைல் அப்படின்றத ரொம்ப ஏத்துக்கவே முடியல. அவளால அந்த அழுகையை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கண்ணெல்லாம் கலங்கி அழ ஆரம்பிக்கிறா. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, சமாதானப்படுத்த ட்ரை பண்றாரு. அவ கோவப்பட்டு என்ன பண்றா, அவருடைய ட்ரெஸ்ஸை வந்து கழட்டுறா. உள்ள வந்து அந்த பாடி பில்டருக்கான அந்த ட்ரெஸ் கோட் இருக்கும் இல்லையா, சோ அது இருக்குது. அதை ஏன் அவ வியர் பண்ணியிருக்கான்னு சொல்லி பார்க்கும்பொழுது அந்த ஜிம் கோச் சொல்லுவாரு, நீ வந்து ஒரு பாடி பில்டர் தானே, நீ காம்படிஷன்லாம் போ, உன்னுடைய பாடி வந்து எக்ஸ்போஸ் பண்ணு, அது மத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவ அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி வழக்கம் போல சொல்லிட்டே இருப்பா. அப்ப அவன் திட்டுவான், உனக்கு வந்து கான்பிடென்ட் கிடையாது உன் லைஃப்ல அப்படின்னு திட்டும் பொழுது சரி ட்ரை பண்ணுவோமே வேணாமே அப்படின்ற மாதிரி டைலமாவில அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அது மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பா. ஸோ அந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணும்போது அவங்க ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸ் ஆயிடும். இது என்ன உன்னுடைய புது இன்னசென்ட் கேட்டுருவாரு. அவளுக்கு இன்னும் டிசப்பாயிண்டட் ஆயிடும். அந்த கோவத்துல அவ என்ன பண்ணுவாள்னா வேக வேகமா கிளம்பி அந்த ஜிம்மை நோக்கி போவா. முதல்ல பார்த்தா அந்த குத்துச்சண்டை இன்சிடென்ட்டும் சரிதான், இந்த நாய் வந்து பெரிய நாயை கவிட்டு சாகடிக்குது அப்படின்ற இன்சிடென்ட்டும் சரிதான், ஏதோ ஒரு விதத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேசக்கூடியதா இருக்குது. நுழைஞ்சவனே அந்த கோச் வந்து அங்க இருக்காரு. சோ யாருமே சொல்லாத வார்த்தையை இவர் டக்குன்னு சொல்லிடுறா, நீங்களே என்னுடைய துணையா இருந்திருக்கலாம் கோச் அப்படின்னு பொழுது அவர் கொஞ்சம் மெச்சூரானவர், ஓகே ரைட் அப்படின்ற மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அவளை அவ போக்குல விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து இப்ப எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. சோ இந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா வெளியே வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கதை வந்து நாட் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த கண்ணாடி டோருக்கு அந்த பக்கம் கதை வந்து நாட் பண்ணிட்டே இருப்பாரு. அவரை பார்க்கும்பொழுது இவளுக்கு வந்து அவர் என்ன மாதிரியான மைண்ட் செட்ல இருக்காருன்றதை புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா இத்தனை வருஷமா அவரை பத்தி அவனும் அவளை பத்தி அவரும் அந்த அளவுக்கு கேர் பண்ணதில்லை. இவன் மட்டும்தான் இவருடைய இண்டிவிஜுவாலிட்டியை ஹஸ்பண்ட் விட்டு கொடுத்துட்டா. எப்பயுமே வந்து முட்டாள் மாதிரி காமிச்சுக்கிட்டா. அவங்க ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆன புதுசுல கூட உனக்கு அறிவு இல்லையா, நீ எதையும் சாதிக்கலையா அப்படின்னு சொல்லி திட்டு வாங்குற அளவுக்கு அவளுடைய கான்பிடன்ட் லெவலா வந்து இருந்துச்சு. சோ எல்லா விதத்திலும் தன்னை வந்து அவருக்கு கீழே மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி அவ ஒரு மாதிரியா மாறிட்டா அப்படின்ற மாதிரிதான் அவருடைய இம்பாக்ட். சோ தட்டும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா இவளுக்கு வந்து ஒரு யோசனை வருது, நாம ரெஸ்லிங் மேட்ச் பார்க்கும்பொழுதே அவனுடைய உடம்ப பார்த்து நீ அவனோட போகிறியான்னு ஆசைப்பட்டியா அப்படின்ற கேள்வி வந்துச்சு. இப்ப பார்த்தோம்னா கோச்சோட நம்ம தனியா இருப்போம், இதை பார்த்தா அவர் எப்படி நினைப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் கோவம் வருது, பயம் வருது. இதெல்லாம் தாண்டி அவளுக்கு என்னன்னா செம்ம ஆக்ரோஷமான மனநிலை வந்துருது. நீ வந்து என்ன கண்டுக்கல இத்தனை வருஷமா அப்படின்னு சொல்லி எனக்கான முகங்கள் எத்தனை இருக்கு பார் அப்படின்ற மாதிரி அவ அந்த கண்ணாடி டோருக்கு இந்த பக்கம் நின்றுட்டு இந்த பாடி பில்டிங்னுடைய அந்த போசஸ் வந்து காமிக்கிறா. கோவமா, ஏமாற்றமா, தனிமையா, வெறுப்பா எல்லா ஃபேஸஸும் காமிக்க காமிக்க அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு மாதிரியான மென்டாலிட்டிக்கு போயிட்டாரு. நேரமாக நேரமாக ரொம்ப சோகத்துக்கு போயிட்டாரு அவரு. இப்ப அந்த கோச் பையன் என்ன பண்றாரு, அவர் டோர் திறந்து விடுறாரு. அவர் நேரா உள்ள வராரு. உள்ள வரும்பொழுது இவளுக்கு பயம் ஆயிடுது. ஓகே எனக்கு பெரிய பிரச்சனையாக போகுது, ஒன்னும் பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் பண்ணிடுவோம், நம்ம நிம்மதியா இருப்போம் அப்படின்ற மாதிரி தோணுது. இருந்தாலும் கூட அவர் அடிச்சிட போறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு சேஃப் அண்ட் சோன்ல தள்ளி நிக்கிறான். தள்ளி நின்ன உடனே வந்து அவரு வந்துட்டு என்ன பண்றாருன்னா, நீ வந்து ஜிம்முக்கு போறன்றது எனக்கு இப்பதான் தெரியும், உன் கார்டு இப்பதான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவளை உத்து பாக்குறாரு. உத்து பார்த்துட்டு அப்படியே வந்து ஹக் பண்ணிடுறாரு. சோ இந்த கதைக்கு அப்புறம் வந்து என்ன மாதிரியான ட்விஸ்ட் நடக்குதுன்னா, ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா ஒன்னா சாப்பிட்றாங்க, ஒன்னா பேசுறாங்க, ஒன்னா வாக்கிங் போறாங்க. இருக்க இருக்க இவளுடைய கான்பிடன்ட் லெவல் அதிகமாகுது. இவன் அந்த காம்படிஷனுக்கு கோச் கிட்ட ஓகே சொல்லிட்டா அந்த காம்படிஷன் எக்ஸ்ட்ரானரியா போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்க்கும்போது அவ என்ன டிசைட் பண்ணிருக்காங்கன்னா, யாருக்கே அப்படின்ற ஒரு நாயை வாங்கி வளர்க்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி இந்த சிறுகதையானது முடியுது. இந்த சிறுகதையை நான் எடுத்துக்கிட்ட என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் சொல்லியிருக்கேன். பட் இதை நீங்க படிக்கும் போது உங்களுக்கு வேற மாதிரி தோணலாம். சோ உங்களுடைய ஒப்பீனியனை கட்டாயமாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இந்த சிறுகதை கட்டாயமா வாசிச்சு பாருங்க. இந்த சிறுகதை மட்டும் இல்லாம அதுல வந்திருக்கக்கூடிய பல மொழிபெயர்ப்பு சிறுகதைகள், கட்டுரைகள், ஒரு புக்கை பத்தின அந்த அனாலிசிஸ் அப்படின்ற நிறைய விஷயங்களை வாசிச்சு பார்த்துட்டு நீலி எப்படி இருக்கு அப்படின்றத என்கிட்ட சொல்லுங்க. மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் ரேணு சதீஷ். நன்றி, வணக்கம்.